Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. வெண்ணிலா வந்து சூப்பராக வந்து சேவ் பண்ணிட்டாங்க நம்ம மாரி. அரவிந்த் வந்து கைது பண்ணுற மாதிரி சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வெண்ணிலா மேலே திருட்டு பழி போகணும்னு சொல்லி அரவிந்த் வந்து ஒரு பணத்தை எடுக்கிறாங்க. அதை வெண்ணிலா வீட்டில் வந்து வைக்கிறாங்க. அரவிந்த் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க போலீஸுக்கு. அதே மாதிரி வெண்ணிலா வீட்டில் சோதனை போட்டு பார்த்தோன்னா அந்த பணத்தோடு எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க மாரி வீட்டில். பார்த்துக்கங்க, இவ தான் வந்து பணத்தை திருடுனா அப்படின்னு சொல்லும்போது தாரா வந்து ஓவராக வந்து திருட்டு பழி போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இன்ஸ்பெக்டர் எனக்கு கொஞ்சம் அவகாசம் வந்து தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாரி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க. எங்கே நடந்துச்சுன்னு தெரியுமா? தெரியும் மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க. நல்லா தெளிவாக சொல்லுமா, இதை வச்சு தான் நான் உன்னை காப்பாற்ற முடியும். நிச்சயம் நீ தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், முழு நம்பிக்கை வந்து இருக்குது. ஆனால் இந்த நம்பிக்கையை வந்து வச்சுக்கிட்டு மட்டும் அவங்கள்ட்டலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. அதிகாரிகள்கிட்டலாம் கரெக்டாக வந்து ஆதாரம் இருக்கணும். ஆல்ரெடி வந்து அந்த கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நம்ம அரவிந்த் தான் வந்து பண்ணியிருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் ஆதாரம் ஒன்று வேணும்ல, அதுக்காக தான் யோசிக்கிறாங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, அவன் பணம் எடுத்துகிட்டு போகிறப்ப நான் ஒரு கட்டையை எடுத்து ஹெல்மெட்டில் வந்து அடித்தேன். ஹெல்மெட்டில் இருக்கிற ஒரு பீஸ் வந்து கீழே வந்து விழுந்துச்சு கண்ணாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அந்த கண்ணாடி பீஸை வச்சு தான் நான் உன்னை இப்போ சேவ் பண்ண முடியும். அந்த கண்ணாடி பீஸ் இங்கே தான் எங்கேயாவது இருக்கும், பாருங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி மாரியும் வெண்ணிலாவும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி அந்த கண்ணாடி பீஸ் வந்து எடுத்துட்டாங்க. இந்த கண்ணாடி பீஸ் தான் உன்னை வந்து காப்பாற்ற போகுது, இதை பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டாலே போதும் வெண்ணிலா, நான் உன்னை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி மாரி மேடம் இந்த விஷயத்தை வச்சு என்னை காப்பாற்ற முடியும், இது சாதாரண ஒரு கண்ணாடி பீஸ் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, நீ வா, நான் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி மாரி வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. தாரா வந்து நினைக்கிறாங்க, அப்படி அங்கே போய் என்ன பண்ண முடியும், டேய் அந்த இடத்துல வந்து எதுவும் கேமரா எதுவும் இருக்காடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த லொக்கேஷனை ஏற்கனவே செக் பண்ணிட்டு கேமரா எதுவும் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தாம்மா நான் அது மாதிரி பண்ணியிருக்கேன். பரவாயில்ல அரவிந்த், சூப்பரான திட்டம்லாம் போட்டிருக்க போல இருக்கேன்னு அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம அரவிந்தும் சங்கரபாணி அந்த இடத்துல காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அந்த ஹெல்மெட்டோட கண்ணாடி பீஸை வச்சு தான் வந்து நம்ம அரவிந்த் வந்து மாட்டிக்க போகிறாங்க. அப்படியே அந்த கண்ணாடி பீஸை வந்து மாசாக வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வெண்ணிலா வந்து தப்பு செய்யலை, என்ன வெண்ணிலா மேலே இறக்கம் காட்டுறியா மாரி, நீயும் சரி உன் ஹஸ்பண்டும் சரி, இப்படி இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு தான் நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாரும் ஏறி போட்டு மிதிக்கிறாங்க. ஆமாம் அத்தை, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் உண்மையானவங்க மட்டும்தானே வந்து இது எல்லாத்தையும் வந்து அனுபவிக்கணும். அவங்க பண்ண தப்புக்கு அவங்க தானே தண்ணி குடிச்சாகணும். ஆமாம் ஆமாங்கிற மாதிரி சங்கரமணி வந்து சொல்கிறாங்க. உண்மையான தப்பு பண்ணவ வெண்ணிலா தான், அவளை மன்னிக்கவே கூடாது. ஏன் இந்த வீட்டில் யாராவது ஒரு தப்பு பண்ணியிருந்தா கூட அவனுக்கும் அதே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க சூர்யா. இந்த விஷயத்தில் தலையிடாத சூர்யா, வெண்ணிலா நிச்சயம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அங்கே போய் என்ன பண்ணீங்க, ஆதாரம் எடுத்துகிட்டு வரேன்னு தானே சொன்னீங்க, ஆதாரம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இருங்க நான் ஒரு நிமிஷம் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. என்னடாம்மா இது இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி தான் அரவிந்தும் சங்கரபாணியும் யோசிக்கிறாங்க. அம்மா நம்ம எதுவும் வந்து எதுவும் மிஸ் பண்ணிட்டோமோ தெரியலையடா, வீட்டில் வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லை, நீ வந்தோன்னே வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டின, வெண்ணிலா வீட்டில் வந்து வச்ச, அப்படி இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லைடா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா ஹெல்மெட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த ஹெல்மெட்டை வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி அதிகாரியும் கேட்குறாங்க. இந்த ஹெல்மெட்டை வச்சு தான் சில பேர் மாட்டிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தாராக்கு தூக்கி வாரி போட்டுருது. இந்த ஹெல்மெட்டு தாம்மா நான் போட்டுட்டு வந்திருந்தேன், இந்த ஹெல்மெட்டில் என்ன இருக்குன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லி அதிரடி மாதம் வந்து யோசிக்கிறாங்க நம்ம தாரா. தெரியலடா, மாறி ஏதோ ஆதாரத்தை வந்து வச்சிருக்கா, இந்த ஹெல்மெட்டை நல்லா உத்து பாருங்கன்னொன்னே அதிகாரிகளும் சரி சூர்யாவும் சரி உத்து உத்து பார்க்குறாங்க. இந்த ஹெல்மெட்டில் எப்படிமா ஆதாரம் வந்து இருக்குது? பணம் திருடப்பட்டது உண்மைதான், பணம் திருடுற உண்மையான நபர் இந்த வீட்டில் தான் இருக்காங்கன்னு அரவிந்தை பார்த்து பேசுகிறாங்க. சங்கரபாணி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. டே அரவிந்த், நீ மாட்டினடா, அவ்வளோதான், மாறி ஏதோ ஒரு க்ளூ பாயிண்ட் வந்து கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா அந்த கண்ணாடியை கொடு அப்படின்னு சொல்லும்போது மாறி இதை வச்சு என்ன கண்டுபிடிக்க போகிற? இது நாங்கள் ரெண்டு பேரும் வெளியிலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்த கண்ணாடி, அது உங்களுக்கு நல்லா தெரியுது. இது நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஹெல்மெட்டு, ரெண்டும் வந்து வெவ்வேறு இடத்துலேருந்து தான் இருந்திருக்கு கரெக்டாக அப்படின்னு சொல்லி மாறி வந்து பேசுகிறாங்க. நானும் வெண்ணிலாவும் கொண்டு வந்த கண்ணாடியை இந்த ஹெல்மெட்டில் வந்து பொருத்தி பார்க்க போகிறேன். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா உண்மையானது இந்த பணத்தை யார் எடுத்தா என்ன எடுத்தான்னு உங்களுக்கே தெரிய வரும். அப்போனா அரவிந்த் தான் எடுத்தான்னு நீ சொல்ல வரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பாசிபிள்? அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து பொய் சொல்ல வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் மாறி வந்து பேசுகிறாங்க. இந்த இதை வந்து மோல்டு பண்ணி எதுவும் செஞ்சுக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இன்னொன்று இந்த ஹெல்மெட் வந்து உள்ளே தான் இருக்குது, நாங்கள் வந்து வெளியிலேருந்து தான் அந்த பீஸை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அந்த கண்ணாடியை கூட வெண்ணிலான்னு சொன்னோன்னே அரவிந்துக்கு தூக்கி வாரி போட்டுருது. அம்மா நான் மாட்டினம்மா, வேலை முடிஞ்சிச்சு. ஏண்டா இது மாதிரி ஹெல்மெட் உடஞ்சிருச்சுன்னு சொன்னியாடா? சொல்லியிருந்தா அந்த ஹெல்மெட்டை வந்து தூக்கி போட சொல்லியிருப்பேன்ல, நீ தேவையில்லாம மாட்டிருக்க மாட்டேன். நம்ம தாரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சு சிஸ்டர், ஏதாவது பண்ணி அரவிந்த் வந்து காப்பாற்றுங்க, வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பீஸ் எடுத்து வைக்கிறாங்க. அப்படியே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த கண்ணாடியும் இந்த ஹெல்மெட்டும் எடுத்துகிட்டு வந்த நபரும் ஒருத்தர் தான் தெரியுதா? இந்த பணத்தை வந்து தூக்குனது வேறு யாருமே இல்லை, அரவிந்த் தான். அதுக்கப்புறம் தந்திரமான முறையில் வந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து வெண்ணிலா வீட்டில் வந்து பத்திரமா வந்து வச்சுருக்காங்க. இந்த பணத்தை வந்து முத முதல்ல கண்டுபிடிச்சி சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதிகாரிக்கிட்ட. நம்ம மாறி இவர் தான் சொன்னார், இவரே வைப்பாராம், இவரே வந்து காட்டுவாராம், அதுக்கப்புறம் வெண்ணிலா மேலே பழி போடுவாராம். நீங்கள் இந்த விஷயத்தை வந்து சும்மா விடக்கூடாது. தாராம்மா என்ன சொன்னாங்க, இந்த வீட்லேயே ஒரு ஆள் தப்பு பண்ணியிருந்தா அவங்களுக்கு இதே விஷயந்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி தாராவோட நீதிக்கும் நேர்மைக்கும் நம்ம தலை வணங்கியே ஆகணும். அதே மாதிரி அரவிந்தை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா உன் கையை வச்சே என்ன அடிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அரவிந்த் மாறி வந்து பிரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணி வெண்ணிலா வந்து காப்பாற்றிட்டாங்க. சாரி வெண்ணிலா, இங்கே சதி திட்டம்லாம் போட்டிருக்காங்க, என்ன பண்ணுறது? நீங்கள் சமீபத்தில் வந்து அரவிந்த் கிட்ட வந்து பிரச்சனை வச்சுக்கிட்டீங்களா? ஆமாம், அவருக்கும் எனக்கும் கம்பெனி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து சண்டை வந்துச்சு. ஓகே, அப்போனா பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த சண்டையிலனால தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களை மாட்டி விட்டுருக்காங்க. பாத்தியாமா அரவிந்த் பண்ண தப்புக்கு வெண்ணிலா மேலே திருட்டு பழி போட்டானா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து அரவிந்தை வந்து கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
ஏண்டா ஒருத்தவங்க மேலே பழி போடுறதே தப்பு, அதுவும் திருந்தி வாழணும்னு நினைக்கிறவங்கள பழி போட்டு நீ திருப்பியும் வந்து அதே மாதிரி பண்ணிட்டே பண்ணிட்டேன்னு அம்மாவை எங்கள் எல்லாரையும் வந்து நம்ப வைக்கிறதுக்காக ட்ராமா வந்து ப்ளே பண்ணியா, அவங்கள்ட்ட எத்தனை கோடி கொடுத்தாலும் அவங்க கிட்ட வந்து அந்த புத்தி இருக்காது, அந்த எண்ணமும் இருக்காது. ஏன்னா அவங்க திருந்திட்டாங்கடா. தப்பு செஞ்சவங்க ஒரு வாட்டி திருந்திட்டாங்கன்னா அவங்க திருப்பியும் தப்பே செய்ய மாட்டாங்கடா. இதுதான்டா இந்த உலகம் தத்துவம். அவங்க மேலேயே பழி போடுறியான்னு சொல்லி சூர்யா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அரவிந்த வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாரா சிஸ்டர் எப்படி இருந்தாலும் அரவிந்த் வந்து காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாணியும் அரவிந்தும் வந்து கஞ்சாடியாக பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.